Om Sairam. Welcome back to Sai Sathvik Lifestyle. இன்றைக்கி நாம் இந்த பதிவில் எங்களோட ஷீரடி ட்ரிப் அதோட பார்ட் ஃபோர் வீடியோ தான் பார்க்க போகிறோம். The part த்ரீயில் பார்த்தீங்கன்னா நாங்கள் ஷீரடியில் பாபாவை தரிசனம் பண்ணிவிட்டு நாசிக்கு பயணம் பண்ணியிருந்தோம். அதை தான் நீங்கள் இப்போ பார்த்துட்ருக்கீங்க. பன்னிரெண்டு ஜோதிர்லிங்கங்களில் ஒரு புனிதமான ஸ்தலம் தான் நாசிக் திரியம்பகேஸ்வரம். இந்த ஆலயத்தோட மட்டும் இல்லாமல் போகிற வழியிலேயே பஞ்சவடி அப்படிங்கிற ஒரு ஸ்தலத்தில் ராமபிரானுடைய தரிசனத்தையும் சீதா மாதாவோட கேவ் அப்படின்னு சொல்லி ஒரு இடம், அதையும் தரிசனம் பண்ணிவிட்டு தேர்ட் டே எங்களோட ஷீரடி ட்ரிப்பை பேக் டு ஷீரடி. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது எங்களோட பயணத்தினுடைய கடைசி நாள். நாலாவது நாள் நாங்கள் ஷீரடியில் காலங்கார்த்தால பாபாவை தரிசனம் பக்க பண்ணுறதுக்காக கிளம்பி போயிட்டுருக்கோம். இன்றைக்கி நாங்கள் மத்தியானம் மூணு மணிக்கு எங்களுக்கு ஷிரடியிலேருந்து சென்னைக்கு ஃப்ளைட்டுங்கிறதுனால பாபாவை காலங்கார்த்தாலேயே சீக்கிரமாக கிளம்பி தரிசனம் பண்ணுறதுக்காக போயாச்சு. அதே மாதிரி தான் மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டை நீங்கள் பார்த்துருப்பீங்க. ரோட் சைட்லேயே வந்து ஷிரடி ஸ்பெஷல் போஹா, அதுக்கப்புறமா அங்கே அங்கத்திய ஸ்பெஷல் ஐட்டம்ஸான வடாப்பாவ் இதெல்லாம் சாப்பிட்டுட்டு ஒரு சூப்பரான டீயை குடிச்சிட்டு பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்காக போயிட்டுருந்தோம். நாங்கள் சாப்பிட்டதோட மட்டும் இல்லாமல் ஷிரடியில் நீங்கள் ஸ்ட்ரீட் சைட்லேயே கிடைக்கக்கூடிய இந்த போஹா மாதிரியான ஐட்டம், அதுக்கப்புறமா உங்களுக்கு அன்னதானத்துக்குன்னு சொல்லி இந்த மாதிரி ரோட் சைட் ஷாப்ஸில் நிறைய விஷயங்கள் கிடைக்குது. நீங்கள் ஒரு வேளை அன்னதானம் கொடுக்க விரும்புனீங்கன்னா இந்த மாதிரி ரோட் சைடில் கிடைக்கக்கூடிய ச இந்த போஹா மாதிரியான பிரேக்ஃபாஸ்ட் ஐட்டம் வந்து நாம் இப்போ போயின்ட்டுருக்கோம் இல்லைங்களா, இந்த ஸ்ட்ரீட்லேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பிக்ஷா வாங்குறதுக்காக ரோடு ஓரத்தில் உட்காந்துருக்காங்க. அவங்களுக்கு நீங்கள் அன்னதானம் உங்கள் கையாலேயே பண்ணலாம். பாபாவினுடைய மிகப்பெரிய வலியுறுத்தல் என்னன்னு பார்த்தீங்கன்னா பாபாவினுடைய அன்னதானம் அப்படிங்கிறது பிரதானம். நீங்கள் இப்போ பாபாவினுடைய கோபுர தரிசனத்தை பார்த்துட்ருக்கிறீங்க. காலங்காத்தால ஷீரடி மண்ணில் பாபாவை தரிசனம் பண்ணுறது மிகவும் பாக்கியம். நீங்கள் இப்போ பார்க்குறீங்க இல்லையா, இந்த ரோட் சைடில் எங்களுக்கு இந்த போஹா கிடச்சிது. அதை வாங்கி அங்கே இருந்த அவங்களுக்கெல்லாம் அன்னதானம் கொடுத்தேன். ஏர்லி மார்னிங் அப்படிங்கிறதுனால கொஞ்சம் இருட்டாக இருந்தது. அதனால தான் உங்களுக்கு இந்த வீடியோ கிளிப்பிங் அந்த அளவுக்கு கிளியராக இருக்காது. பட் ரொம்பவே மன நிறைவாக இருந்தது. எல்லாருக்குமே வயிறுங்கிறது தான் பிரதானம். இந்த மாதிரி அன்னம் வாங்கி நாம் அன்னதானம் கொடுக்கும்போது வாங்கிக்கிறவங்களுக்கும் சந்தோஷம் கிடைக்கிது. அதே மாதிரி கொடுக்குற எங்களுக்கும் மிகவும் மனசு நிறைவாக இருந்தது அப்படிங்கிறது தான் உண்மை. நாம் இங்கே இந்த பாபாவினுடைய ச சன்ஸ்தான், அதாவது கோவில் இருக்கக்கூடிய அந்த வளாகத்துக்கு வந்தாச்சு. இங்கேருந்து பார்த்தீங்கன்னா பக்கத்து பக்கத்துலேயே வந்துட்டு Gate number one, gate number three, gate number five, six, seven அதெல்லாம் இருக்குது. ஏற்கனவே பார்ட் த்ரீலேயே உங்களுக்கு இந்த கேட்ஸை பற்றி நிறைய டீட்டெயில்ஸ் சொல்லியிருக்கேன். பார்க்காதவங்க எல்லா அந்த வீடியோஸையும் நான் வந்துட்டு எண்ட் கார்டில் கொடுக்குறேன். ஒரு பிளேலிஸ்ட்டும் க்ரியேட் பண்ணியிருக்கேன், அதில் போய் பார்க்கலாம். ஃபுல் டீட்டெயில்ஸ் ஷிரடி ட்ரிப்பை பற்றின டீட்டெயில்ஸ் இருக்குது. இங்கே கேட் நம்பர் செவனுக்கு வெளியில் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி சன்ஸ்தானுடைய பிரசாதம் வந்துட்டு ஸ்டாலில் விற்கிறாங்க. இங்கே எஸ்பெஷலி இந்த பேடா ரொம்பவே நல்லா இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த குட்டி குட்டி இந்த மிட்டாய் மாதிரி இருக்கும் இல்லைங்களா, அது அப்புறம் எள்ளில் செஞ்ச ஒரு எள்ளு மிட்டாய், இது எல்லாத்தையும் பாபாவுக்கு நெய்வேத்தியத்துக்காக சின்ன சின்ன பேக்கெட்ஸ் வாங்கிக்கிட்டு நாம் பாபாவை தரிசனம் பண்ணுறதுக்காக கிளம்பியாச்சு. இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் கேட் நம்பர் சிக்ஸ் செவன் பார்த்தீங்கன்னா பக்கத்தில் பக்கத்துலேயே இருக்கும். சிக்ஸ் கேட்குள்ளே போனீங்கன்னா அது பெய்ட் பாஸ் கவுண்டரு. இதில் நேராக நீங்கள் வந்துட்டு ஆன்லைனில் தர்ஷன் புக் பண்ணிட்டீங்கன்னா நேராக உள்ளே போயிட்டே இருக்க வேண்டியது தான். இந் இந்த இது இந்த கேட்குள்ளேயே பக்கத்துலேயே பார்த்தீங்கன்னா இதுதான் நீங்கள் வந்து க்யூ காம்ப்ளெக்ஸ். இது வந்து பாபாவினுடைய அந்த ஃப்ரீ தர்ஷன கேட் நம்பர் செவன் அதுக்கு போகிறதுக்கான வழி. பாபாவை நாம் தரிசனம் பண்ணுறதுக்கு போயிட்டுருக்கோம். நீங்கள் இப்போ பார்க்குற இந்த டிவியில் பார்த்தீங்க இல்லையா, இந்த தரிசனம் தான் நாங்கள் உள்ளே போய் பார்க்க போகிறோம். இதுக்கப்புறமா பார்த்தீங்கன்னா பாபாவினுடைய ஆலயத்துக்குள்ள செல்ஃபோன்ஸ் அலௌட் கிடையாது. இந்த இடத்துலையே கேட் நம்பர் செவனில் வெளியில் பார்த்தீங்கன்னா செப்பல் வைக்கிறதுக்கான ஸ்டாண்டும் மொபைல் ஃபோன்ஸ் வைக்கிறதுக்கான இடமும் இங்கே இருக்குது. இங்கே நம்ம ஃபோன்ஸ் எல்லாம் வச்சுட்டு இந்த க்யூ காம்ப்ளெக்ஸ், அதாவது கேட் நம்பர் செவன் வழியாக தான் நாங்கள் இப்போது உள்ளே என்டர் பண்ண போகிறோம். காலங்கார்த்தால ஆனால் பார்த்தீங்கன்னா ரொம்பவே கூட்டம் அதிகமாக தான் இருந்தது. நாம் காலங்காத்தால நான் நம்ம எந்த ஒரு ஆலயத்துக்கு போகிறதா இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு ரொம்பவே ஏர்லியாக கிளம்பி அங்கே அங்கே போனால் நம்மளுக்கு பிரதானம் என்னென்னா சுவாமியை பார்க்கணும், தரிசனம் பண்ணுறோம் அப்படிங்கிறது தான் முக்கியம். அதனால காலங்காத்தால போய் தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா திரும்ப வந்து கூட ரெஸ்ட் எடுக்கிறதுனா எடுத்துக்கலாம். நாங்களும் அந்த மாதிரி ஏர்லி மார்னிங் போனதுனால க்யூ ரஷ் இருந்து தான் இருந்தாலும் பாபாவினுடைய தரிசனத்தை பார்க்குறதுக்கு உள்ளே நாங்கள் என்ட்ராயாச்சு. அதுக்கப்புறமா பாபாவினுடைய தரிசனம் கேட்கவே வேண்டாம். பாபாவை போய் நல்லபடியாக தரிசனம் பண்ணிட்டு பாபாவினுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு பாபாவினுடைய என்ன சொல்கிறது, எல்லாருக்குமேலாம் இந்த பாபாவினுடைய தரிசனம் கிடைச்சிருமான்னா கண்டிப்பாக பாக்கியம் இருக்கவங்களுக்கு மட்டும்தான் கிடைக்கும். பாபாவினுடைய தரிசனத்தை பார்த்துட்டு பேக் டு வெளியில் வந்து செப்பல் கவுண்டரில் செப்பலெல்லாம் போட்டாச்சு.
ஃபோன்ஸை கலெக்ட் பண்ணிக்கிட்டு சாப்பிட்றதுக்காக வெளியில் வந்தோம். அப்படியே கொஞ்சம் ஷிரடியிலேருந்து ஸ்வீட்ஸ் எல்லாம் வாங்கிட்டு மத்தியானம் லஞ்ச் பாபாவினுடைய சாய் நெய்வேத்தியம் அப்படிங்கிற இந்த ரெஸ்டாரண்ட்டில் தான் நாங்கள் லஞ்ச் சாப்பிட்டோம். பாபாவை பார்த்த மன திருப்தியோட பாபாவினுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு பாபாவினுடைய புனித இந்த மண்ணிலையே வயிறு நிறைய சாப்பிட்டுட்டு வெளியில் கிளம்பி வந்தாச்சு. ஷீரடி மண்ணை விட்டுட்டு கிளம்ப போகிறோம் அப்படிங்கிறது மனசுக்கு வருத்தமாக இருந்தாலும் பாபாவை நல்லா தரிசனம் பண்ணிட்டோம் அப்படிங்கிற மிகப்பெரிய திருப்தி கிடைச்சது. பாபாவினுடைய தரிசனத்தை பெரும் பாக்கியம் வந்து எல்லாருக்கும் கண்டிப்பாக கிடைக்கும். பாபா நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு நாம் அவர்கிட்ட கேட்டால் போதும், பாபா கண்டிப்பாக அவருடைய மண்ணுக்கு நம்மளை அழைப்பார். திரும்பவும் போய் ஹோட்டல்லேருந்து எல்லாத்தையும் செக் அவுட் பண்ணிவிட்டு ஷீரடி மண்ணை விட்டு கிளம்பியாச்சு. பாபாவினுடைய அற்புதமான அதிசயங்களையும் லீலைகளையும் ஷீரடி மண்ணி பற்றிய மகிமைகளையும் நாம் சச்சரிதத்தின் மூலமாக நிறைய விஷயங்களை தெரிஞ்சிருக்கோம். ஆனால் அது எல்லாத்தையும் நாம் நேரில் போய் பார்க்கும்போது கிடைக்கக்கூடிய அந்த ஆனந்தம் அதுக்கு அளவே இல்லை. ஷீரடி மண்ணை விட்டு கிளம்புறதுக்கு மனசே இல்லை. இருந்தாலும் நாம் திருப்பி நம்ம ஊருக்கு வந்து சேரணும். பாபாவினுடைய ஆசீர்வாதத்தையும் அருளையும் பெற்றுக்கொண்டு ஷீரடி மண்ணை விட்டு கிளம்பியாச்சு. பாபாவை நாம் போய் தரிசிக்கணும் அப்படின்னு நாம் நினச்சா முடியுமான்னு கேட்டால் கண்டிப்பாக முடியாது. நாம் பாபாவை வேண்டி வணங்கி பாபா நான் உங்களை பார்க்கணும் அப்படின்னு மனசார சங்கல்பம் பண்ணிக்கிட்டா பாபா கண்டிப்பாக ஷீரடி மண்ணுக்கு நம்மளை அழைப்பார். கரெக்டாக நாங்கள் பிளான் பண்ண மாதிரியே டூ ஒன்றரை மணி நேரம் பிஃபோராகவே ஷிரடி ஏர்போர்ட்டை ரீச் பண்ணியாச்சு. பாபாவினுடைய அற்புதமான தரிசனத்தை நாம் இந்த தரிசனத்தில் கிடைச்சிது. இந்த ட்ரிப்பு பார்த்திங்கன்னா நிறைய அற்புதங்களை பாபா செஞ்சார். அது எல்லாத்தையுமே நாம் part one, part two, part த்ரீல பார்த்து நிறையவே பார்த்துருக்கோம். ஆனால் பாபாவினுடைய லீலைகளில் ஒரு சிலதில் வந்து நான் இன்னும் கொஞ்சம் டீட்டெயில்டாக மற்ற வீடியோஸில் போடுறேன். நான் இதுக்கு அடுத்தடுத்த பதிவில் ஷீரடி மண்ணில் பாபா நிகழ்த்தின அற்புதங்கள், லீலைகள், அதே மாதிரி பார்த்திங்கன்னா பாபாவை நாம் போய் பார்க்கும்போது என்னெல்லாம் செய்யணும், என்னெல்லாம் செய்யக்கூடாது அப்படின்னு ஒரு சில விஷயங்கள்லாம் இருக்குது. அது எல்லாத்தையும் நாம் நம்மளோட அடுத்தடுத்த பதிவில் கண்டிப்பாக சிந்திக்கலாம். பாபாவினுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு பிரியாவிடை பாபாவுக்கு கொடுத்துட்டு பாபாவினுடைய ஷீரடி மண்ணிலேருந்து நம்மளுடைய சென்னை மண்ணை நோக்கி பாபாவின் தரிசனத்தை பெற்றுக்கொண்டு, பாபாவினுடைய அருளையும் ஆசீர்வாதத்தையும் பெற்றுக்கொண்டு, பாபாவையும் நம்மோடு அழைத்து கொண்டு ஷீரடி மண்ணிலிருந்து பறக்க ஆரம்பித்தாச்சு. அதுக்கப்புறமா எங்களோட ட்ரிப் பார்த்திங்கன்னா அடுத்தபடியாக ஒரு பிரேக் வந்து ஹைதராபாத்தில் வந்துட்டு இருந்துட்டு அங்கேருந்து கனெக்டிங் ஃப்ளைட் பிடிச்சி தான் சென்னைக்கு வந்தோம். ஆல்மோஸ்ட் த்ரீ ஓ கிளாக் அங்கே ஸ்டார்ட் பண்ணி ஹைதராபாத்துக்கு வந்துட்டு கொஞ்ச நேரம் இருக்கிற மாதிரி இருந்தது. அதுக்கப்புறமா பேக் டு சென்னை நாங்கள் வரும்போது ஆல்மோஸ்ட் நைட் ஆயிடுச்சு. ஒரு செவன் ஃபார்ட்டி ஃபைவ் போல் நாங்கள் சென்னையை ரீச் பண்ணிட்டோம். இந்த ஷீரடி ட்ரிப்பு பார்த்திங்கன்னா எங்களுக்கு வாழ்க்கையில் மறக்க முடியாத மிகச்சிறந்த அற்புதமான லீலைகளையும் பாபாவினுடைய அற்புதங்களையும் பாபா அங்கே நிகழ்த்தி காட்டினார். ஷீரடி மண்ணை மிதிக்கிறதுக்கு ஒரு ஒருத்தரும் முயற்சி பண்ணணும், முயற்சி திருவினையாக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி தான் பாபாவை நீங்கள் பார்க்கணுன்னு மனசார சங்கல்பம் பண்ணிங்கன்னா ஒவ்வொருத்தரையும் பாபா நிச்சயமாக ஷீரடி மண்ணுக்கு அழைப்பார் அப்படிங்கிறது சர்வ நிச்சயம். மற்றும் ஒரு அற்புதமான பதிவோடு உங்கள் அனைவரையும் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.